நீங்க முருக பக்தரா? 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புத ஸ்தலத்தில் முருகன் உங்களுக்காக காத்திருக்கிறான். இங்கு மூலவர் முன் சமர்ப்பிக்கப்படும் பால் தானாகவே பொங்கும் அதிசயம் இக்கோவிலின் சக்திக்கு சான்று. இதனாலேயே இத்தலத்தை பொங்கு திருத்தலம் என போற்றுகின்றனர். திருப்பூர் நகரின் புறநகரில் எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் பசுமையான சூழலில் பலாப்பழ பாலை மரங்கள் நிறைந்த ஒரு சிறிய மலை சிகரத்தின் மேல் அருள்மிகு கொங்கணகிரி முருகன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டது தெரியுமா? 18 சித்தர்களில் ஒருவரால் கட்டப்பட்டது. இந்த தலம் 18 சித்தர்களில் ஒருவரான கொங்கண சித்தரால் நிர்மாணிக்கப்பட்டதாக வரலாறு உள்ளது. மூலிகைகள் நிறைந்த இக்குன்றில் வசித்து வந்த சித்தர்கள் மட்டுமே முதலில் வழிபட்டு வந்துள்ளனர். புகழ்பெற்ற 18 சித்தர்களில் ஒருவரான கொங்கண சித்தர் குறித்து பல நூல்களில் குறிப்புகள் காணப்படுகின்றன. மேலும் அகத்தியர் தனது 12,000 எனும் நூலில் கொங்கண சித்தர் கேரளத்தில் கொங்கண தேசம் எனப்படும் இடத்தில் பிறந்தவர் என குறிப்பிடுகிறார். கொங்கண சித்தரின் குருவே போகர் ஆவார். போகரின் மீது மிகுந்த பக்தியும் பற்றும் கொண்டிருந்த அவர் முதல் முறை போகரை சந்தித்த போது தாம் கொங்கணம் என்னும் இடத்தை சேர்ந்தவர் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து போகர் அவரை கொங்கணர் என அழைக்கத் தொடங்கினார். காலப்போக்கில் அது கொங்கண சித்தர் என்ற பெயராக நிலைத்தது. இவரின் ஜீவ சமாதி திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஊதியூர் மலையில் உள்ளது. மேலும் இத்தலம் தேவார வைப்பு தலமாகவும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற புண்ணிய தலமாகவும் உள்ளது. கொங்கணகிரி முருகன் திருக்கோவிலின் 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் மிகவும் கலைநயத்துடன் சிற்ப சாஸ்திர முறைப்படி அமையப்பெற்றுள்ளது. கோவிலுக்குள் நுழைந்ததும் பலிபீடம், கொடிமரம் மற்றும் மயில் வாகனம் ஆகியவை மூலஸ்தானத்தை நோக்கி அமைந்துள்ளன. கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை தேவியருடன் தபஸ் நிலையில் அருள்கிறார். இதனால் பக்தர்கள் அவரை தபஸ் குமாரசுவாமி என்று அழைக்கின்றனர். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலைக்கு அடுத்து வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் திருமண கோலத்தில் சாந்த சொரூபியாகவும் வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளும் கருணாமூர்த்தியாகவும் காட்சியளிப்பது இத்தலத்திற்கு கூடுதல் சிறப்பாகும். மூலவர் பிரதிஷ்டையின் போது யந்திரஸ்தாபனம் விக்கிரங்களுக்கு கீழே பதிக்கப்படும். இக்கோவிலில் பீடத்திலேயே எந்திரங்கள் பதிக்கப்பட்டுள்ளன.
சுவாமி எந்திர ரூபமாக எழுந்தருளியுள்ளது இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்கிறார்கள் பக்தர்கள். எந்த தடையாக இருந்தாலும் வெற்றி கொள்ளும் சக்தியை பக்தர்களுக்கு அளிக்கும் சுவாமியாக எழுந்தருளியுள்ளார். இத்திருக்கோவிலின் மற்றொரு அற்புதம் கோவிலின் சுற்றுப்புறம் முழுவதும் நிறைந்திருக்கும் பாலை மரங்கள் ஆகும். பலாமரத்து குச்சியை நாம் இன்றும் நல்ல காரியங்கள் துவங்கும் போது பிரதானமாக பயன்படுத்துகிறோம். திருமணத்தின் போது முகூர்த்தக்கால், வீடு, புதிய கட்டடங்கள் கட்டும் போது பலாக்கால் போடுவதற்கு இந்த மரக்குச்சியை பயன்படுத்துகிறோம். இக்கோவிலில் அமைந்துள்ள குன்றில் இருந்து பலாமரத்து குச்சியை எடுத்து சென்று காரியங்களை துவக்கினால் தடையில்லாமல் கட்டிடங்கள், முகூர்த்தங்கள் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோவிலை தரிசிப்பதால் திருமணத் தடைகள் மற்றும் ராகுகேது தோஷங்கள் நீங்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இத்திருக்கோவிலின் முக்கிய அம்சம் நவகிரக சந்நிதி ஆகும். ஈசான மூலையில் தேவியருடனும் வாகனங்களுடனும் நவகிரக மூர்த்திகள் அருள்கின்றனர். பரிபூரண கோலத்தில் அருளும் நவகிரகங்களை தரிசிப்பதால் கிரகதோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷ பரிகாரத் தலமாகவும் திகழும் இங்கு சஷ்டி வழிபாடுகளும் செவ்வாய்க்கிழமைகளில் திரிசதி வழிபாடும் விமர்சையாக நடைபெறுகின்றன. இக்கோவிலில் அருள்மிகு வெங்கடேச பெருமாள் மற்றும் விநாயகர் ஆகியோருக்கும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. பெரும்பாலும் முருகன் கோவில்களில் மகாவிஷ்ணு சன்னதி இருக்காது. இங்கு கருவறையில் முருகன் திருமண கோலத்தில் எழுந்தருளி இருப்பதோடு செல்வங்களை அள்ளித்தரும் வெங்கடேச பெருமாள் வாயு மூலையில் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். ஒரே கோவிலில் முருகனையும் பெருமாளையும் வழிபடுவது சிறப்பானதாகும். சைவ வைணவ ஒற்றுமையை காட்டும் தலமாகவும் உள்ளது. கன்னிமூலையில் செல்வ கணபதி அருள்கிறார். கொங்கணகிரி முருகன் கோவிலின் ஸ்தல விருட்சம் வக்கனை மரம் ஆகும். பெண் மரமான இதன் அடியில் அருளும் சுயம்பு கந்தனையே சித்தர்கள் வழிபட்டார்களாம். ஆண் மரமான அரச மரம் வெளிப்பிரகாரத்தில் உள்ளது. திருமண தோஷம் உள்ளவர்கள் திருமணத்தடை நீங்க இம்மரத்தில் தாலி சரடு கட்டியும், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த மரத்தில் வளையல் மற்றும் தொட்டில் கட்டியும் வழிபட்டு செல்கின்றனர். கொங்கணகிரி முருகன் கோவிலில் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், சஷ்டி, கிருத்திகை, தைப்பூசம் போன்ற முருகனுக்கு சிறப்பான நாட்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தேரோட்டமும் மிக விமர்சையாக நடைபெறுகின்றன. இக்கோவிலை சுற்றி சுமார் 1.5 கிலோமீட்டர் அளவிற்கு கிரிவலப் பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது.
கொங்கணகிரி முருகன் கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5 முதல் 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினமும் திறந்திருக்கும். இது மட்டும் இல்லை, திருப்பூர் கோவையை சுற்றி பேரூர் பட்டீஸ்வரர், அனுவாவி சுப்பிரமணியர், சிறுவாணி நீர்வீழ்ச்சி, வெள்ளியங்கிரி மலை, ஈஷா, ஈச்சனாரி விநாயகர் கோவில், சூலூர் சிவன் கோவில், மருதமலை முருகர்னு பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. நம்ம சேனல்ல நாம் முன்பு சொன்ன கோவில்களை பற்றிய வீடியோக்கள் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவில் திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து வஞ்சிப்பாளையம் செல்லும் சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி அருகில் கொங்கணகிரி என்ற ஊரில் அமைந்துள்ளது. இவ்வூருக்கு செல்ல திருப்பூரில் இருந்து போக்குவரத்து வசதிகள் உள்ளன. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் கோவை மற்றும் திருப்பூருக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. திருப்பூர் ரயில் நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்தும் பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் ஏராளம். கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் எளிதில் வந்தடையலாம். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.